Massey Ferguson India dot com DynaStar வலைதளத்திற்கு செல்லவும். அதில் நீங்கள் விரும்பும் மொழியை தேர்வு செய்யவும். கீழே ஸ்க்ரோல் செய்யவும் மற்றும் பதிவு செய்ய இப்போதே பதிவு செய்யுங்கள் மீது கிளிக் செய்யவும். பதிவு செயல்முறையின் படிநிலை ஒன் ஐ பூர்த்தி செய்ய கேள்விகளுக்கு பதிலளிக்கவும். படிநிலை டூக்கு செல்ல அடுத்தது மெனுவிற்கு மீது கிளிக் செய்யவும். உங்களது மொபைல் எண்ணை உள்ளிடவும். உங்களது பதிவு செய்த மொபைல் எண்ணிற்கு அனுப்பப்பட்ட ஓடிபியை உள்ளிடவும். படிநிலை ஃபோர்ல உங்களது தனிப்பட்ட விவரங்களை நிரப்பவும். வாழ்த்துகள். மேஸி டைனாஸ்டார் போட்டி season two two thousand and twenty ஃபோர்க்கு உங்களது பதிவு செயல்முறையை நீங்கள் இப்போது வெற்றிகரமாக பூர்த்தி செய்திருக்கிறீர்கள். ஆனால் அதோடு இது முடிவடையவில்லை. உங்களது சிறந்த யோசனையை நீங்கள் எங்களுக்கு அனுப்புவது அவசியம். அதற்கான வழிமுறை இதோ. லாகின் செய்ய இங்கே மீது கிளிக் செய்யவும். உங்களது பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணை உள்ளிடவும். உங்களது பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட ஓடிபி மூலம் சரிபார்க்கவும். லாகின் செயல்முறையில் படிநிலை ஒன்றில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கூடுதல் விவரங்களையும் நிரப்பவும். சமர்ப்பித்து தொடரவும் மீது கிளிக் செய்யவும். படிநிலை டூக்கு மேற்கொண்டு செல்லவும். சூஸ் ஃபைல் மீது கிளிக் செய்து நீங்கள் உருவாக்கிய வீடியோ அல்லது ஆவணத்தை தேர்வு செய்து அப்லோட் செய்யவும். உங்களது போட்டிக்கான விண்ணப்பத்தை இறுதி செய்ய பங்கேற்பாளர் தகவல் தாளை வாசிக்கவும் மற்றும் பெட்டியில் டிக் குறியீடு செய்யவும். சமர்ப்பிக்கவும் மீது கிளிக் செய்தவுடன் மேஸி டைனாஸ்டார் போட்டி season two two thousand and twenty four இல் அதிகாரப்பூர்வமாக நீங்கள் நுழைந்து விட்டீர்கள். கூடிய விரைவில் எங்கள் குழு உங்களை தொடர்பு கொள்வார்கள். அதுவரை காத்திருங்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.